மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோன்னா, ஒரு தாவேக்கால ஒரு உள்கட்சி சண்டை வந்தால் இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை, அவருக்கு இவருக்கும் பிரச்சனைன்னு சொல்லி கதை கட்டி ஒரு செய்திகளை எழுதிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து திமுக அரசோட குறைகளை மட்டும் விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அமைதியாக இருந்தோம். ஆனால் தொடர்ச்சியாக எங்கள் கட்சி நிகழ்வை தொட்டால் நான் உங்கள் கட்சி நிகழ்வை தொடுவேன் அப்படிங்கிறத ஆழமாகவும் தெளிவாகவும் நான் முன்னாடியே பதிவு செஞ்சிருந்தேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொந்த கட்சிக்காரனே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படிப்பா உனக்கு தெரியும், இந்த தகவல் எப்படி நீ பேச முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்து தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. ஜூனியர் விகடன் பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியாக மாறுது. ஸோ இந்த உடன்பிறப்பே வா அப்படிங்கிற இந்த நகைச்சுவை நிகழ்ச்சியை பற்றி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டீகோட் பண்ணி பேசலாம். எந்த மாதிரி சில விஷயத்தை பண்ணுறாங்க, இதுக்குள்ள என்னென்ன மாதிரி சில விஷயங்கள் இருக்குது, முதலமைச்சர் என்ன மைண்ட் செட்டில் இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு, ஆனால் கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத திமுகக்கு தவெக சார்பாக சின்னதாக ஒரு பாடத்தை எடுத்து விட்டுறலாம். ஏன்னா அடுத்த கட்சியை போய் தொட்டு அதோட உள்கட்சி விவகாரத்தை பற்றி பேசுறதுல அவ்வளோ ஆனந்தம் இருக்கும்போது சொந்த கட்சி நிகழ்வுல ரொம்ப தெளிவாகவும் கரெக்டாகவும் இருக்கணும். அது அங்கே நடக்குதா அப்படிங்கிறதான் இந்த வீடியோட கேள்வி. இந்த வீடியோவில் நான் எந்த கட் பண்ண போர்ஷனையும் ட்விட்டரில் போட போகிறதில்லை. ஏன்னா நம்ம உடன்பிறப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்க அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோட இன்ட்ரோ மட்டும் தான் நான் ட்விட்டரில் போட போகிறேன். தயவு செய்து சொல்கிறேன், நான் போடுற மற்ற வீடியோ நீ முழுசாக பார்க்காம அரசியல் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் கட்சியோட பிரச்சனையை பற்றி முழுசாக பேசுகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். திமுகவில் இருக்கிற இந்த உடன்பிறப்பே வா அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு போன ஒவ்வொரு பொறுப்பாளருக்கும் நான் சொல்கிற விஷயங்கள் அத்தனையுமே ஆழமாகவும் தெளிவாகவும் புரியும். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாமா? உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, முதல்ல உடன்பிறப்பே வா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அலுவலகத்துக்கு கட்சியோட ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளை கூப்பிடுறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை சந்திக்க போகிறாங்க. ஒரு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேரை பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு பேரை சந்திக்கிறது தான் உடன்பிறப்பே வா அப்படிங்கிற நிகழ்ச்சியோட நோக்கம். இந்த பன்னெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கட்சியில் மிக முக்கியமான பொறுப்புகள்லாம் இருக்க மாட்டாங்க. கட்சியில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பதவிகளை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கீழ்மட்ட தொண்டனாக இருப்பாங்க, சின்ன சின்ன பொறுப்புகள்ல இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தலைவர் வந்து தொண்டரை நேரடியாக சந்திக்கிறது பேர் தான் உடன்பிறப்பே வா. கேட்கறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும், உள்ள நடக்கிற விஷயங்கள் அத்தனையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. இப்போ அந்த பன்னெண்டு பேரை பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருக்காங்க. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு பேர்ட்ட ஒவ்வொரு ஆட்டையும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுறாப்புல. பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு அறுபது. ஸோ ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியாக இதை திட்டமிடுறாங்க. இப்போ மூணாவது, முதலமைச்சர் எது அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் பேசுறாங்கன்னா, முதலமைச்சர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் இருக்கு. எந்த தொகுதியை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, அவங்களுடைய பேர், அவங்களுடைய செயல்பாடு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பிரச்சனைகள், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோட பலம், இது வந்து முதலமைச்சர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டாக இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு உடன்பிறப்பை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா, என்னப்பா என்னப்பா விஷயம், இதெல்லாம் கரெக்டாப்பா, ஓ இதான் நீயாப்பா, ஓகே ரைட், இதில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் விஷயங்கள் அத்தனையுமே சந்தேகங்களை தீர்த்துக்கிறாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில் இல்லாத விஷயத்தை நாங்கள் ஏதாவது பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வாயை அடைக்கிறாங்க அல்லது முறைக்கிறாங்க. முதலமைச்சர்கிட்ட எங்களால் பேச முடியல. முதலமைச்சர் கையில் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, அந்த ரிப்போர்ட்டை வச்சு மட்டும்தான் உடன்பிறப்பே வா அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாலாவது அடுத்த விஷயத்துக்கு போகலாம். இந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த மாவட்ட செயலாளர்கள் முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் சொல்கிறாங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில் இருக்கிறத தாண்டி முதலமைச்சர் வேற எதுவும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மட்டும் உட்காந்துருக்க மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட தனிச்செயலாளர் தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, ஆர் எஸ் பாரதி அவர்கள் உட்காந்துருப்பாங்க, இளங்கோவன் அப்படிங்கிற கட்சியோட ஒரு முக்கிய பதவியில் இருக்கிற ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கிய பதவியில் இருந்த ஒரு ஏழு பேர் உட்காந்துருக்காங்க, முதலமைச்சரோட சேர்த்து எட்டு பேர். ஒரு தொண்டரா இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு பேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் விட்டுருங்க, இந்த ஏழு பேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சியோட ஒரு மாவட்ட செயலாளரை பற்றி ஒரு குறை சொல்ல முடியுமா? இந்த ஏழு பேர்ல இருக்கிற யாராவது ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட உங்க ஊருக்காரன் வந்தான், முதலமைச்சர்கிட்ட பார்த்தீங்கன்னா உன்னை பற்றி தான் ஏன் பயங்கரமாக பேசுறான், நீ பண்ற அரசியல் தான் ஏன் பேசுறான், அங்கே பணம் வாங்கணும்ல அந்த மேட்டரை போட்டு விட்டான், இங்கே ஒரு வீடு ஆக்கிரமிப்பு பண்ணோம்ல அந்த மேட்டரை போட்டு விட்டான், ஒரு சொத்தை பிடுங்கணும்ல அந்த மேட்டரை போட்டு விட்டான் அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஏழு பேர் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளருக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. ஸோ மாவட்ட செயலாளர் கடுப்பாய் பார்த்தீங்கன்னா அந்த உடன்பிறப்பு வர்றாரு பார்த்தீங்களா, அந்த உடன்பிறப்புக்கு பார்த்தீங்கன்னா சம்பவம் செய்கிறாங்க. ஸோ முதலமைச்சர்கிட்ட நேரடியாக பேசினா ஏழு பேர் முன்னாடி ஏதோ ஒரு தகவலை கேட்டால் அந்த ஏழு பேர் இப்போ கீழே சொல்லியிருக்க மாட்டாங்களா? முதலமைச்சர் செப்பரேட்டாக எங்களை சந்திச்சா மட்டும்தானே எங்களால் கட்சி குறைகள் அத்தனையுமே சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் உடன்பிறப்போட மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டை மட்டும் மையமாக வச்சு தான் பேசுறாரு, ரிப்போர்ட்டுக்கு அடுத்து எதுவுமே பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கையில் இருந்த ரிப்போர்ட் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகள் அத்தனையுமே நடக்குது. அந்த ரிப்போர்ட்டை கிரியேட் பண்றவங்க முதலமைச்சரை கண்ட்ரோல் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணுது. அந்த ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனைகளாக இவங்க சொல்றதை தாண்டி மிக முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்கு, எதிர்க்கட்சிகள் சார்ந்த மிக முக்கியமான செயல்பாடுகள்லாம் அங்கே இருக்கு. அது எதுவுமே முதலமைச்சர் கவனத்துக்கு போகாம அந்த ரிப்போர்ட்டை ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. டிசைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்லேயே முதலமைச்சரை வச்சிருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய நெகட்டிவ் செய்தி பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு போய் சேரலை அப்படிங்கிறதான் உடன்பிறப்போட மிக முக்கியமான விஷயமா இருக்கு. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் என்கிட்ட பேச முடியாத தகவல் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த அந்த பெட்டியில் போட்டு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பெட்டியில் நான் ஒரு தகவல் போட்டேன்னா அது முதலமைச்சரை போய் சேருமா? எய்த்தாப்பில் உட்காந்து இந்த முதலமைச்சர்கிட்ட என்கிட்ட ஒன் டு ஒன் என்னால் என் பிரச்சனையை பேச முடியல, பெட்டியில் போடுற பிரச்சனை எப்படி முதலமைச்சரை போய் சேரும் அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா வருத்தத்தை பதிவு செய்கிறாங்க. அதாவது நாங்கள் பாட்டு எங்கேயோ ஒரு பக்கத்தில் அதிருப்தியோட கட்சிகளை பார்த்துக்கிட்டு இருப்போம், எங்களை திடீர்னு சென்னை கூப்பிட்டு பாப்பா உன் பிரச்சனையை கேட்குறேன்னு சொல்லி உட்கார வச்சு அவர் என்ன நினைக்கிறாரோ அதை எங்களை பேச சொல்கிறாங்க. இதற்கு எதுக்கு உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நடத்தணுங்கிறது தான் உடன்பிறப்போட பெரிய குமுறலாக இருக்குது. வெளியே வந்து ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தகவலை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜூனியர் வீடுலையும் அதே நேரத்தில் இந்து தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் போட்டு மிக தீவிரமாக பார்த்தீங்கன்னா உடன்பிறப்போட வருத்தத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எப்போதுமே அரசோட நிகழ்ச்சி தான் ஒரு விளம்பர நிகழ்ச்சியாக பண்ணுவீங்க, கட்சி நிகழ்ச்சியும் ஒரு விளம்பர நிகழ்ச்சியாக பண்ணுறீங்க பார்த்தீங்களா. உங்கள் நகைச்சுவை உணர்வுக்கு ஒரு அளவே இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையாக இருக்குது. அதாவது உடன்பிறப்பு வந்து நான் சொல்கிற விஷயத்துக்கு நடவடிக்கை எடுக்கிறார், நடவடிக்கை எடுக்கல, அது ரெண்டாவது, என்னைய சொல்லவே அனுமதிக்கலையே, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை மட்டும்தான் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
நான் என்ன சொல்ல வரேங்கிறத தலைமை கேட்கவே இல்லையே. இப்படியே போயிட்டு இருந்தால் எலெக்ஷனுக்கு இன்னும் பத்து மாதம் தான் இருக்குது, பத்து மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் ஊற்றி மூடிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதான் உடன்பிறப்போட மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. இந்த எலெக்ஷனை விட்டோம்னா அடுத்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்குலாம் நம்ம வர முடியுமாங்கிறதுலாம் பெரிய கனவாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு தடவை விட்டு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு தான் அதிகாரத்துக்கு வந்திருக்கோம். அதிகாரத்துக்கு வந்து இந்த கட்சி எதுவுமே செய்யலை. சரி, அடுத்த தடவை அதிகாரத்துக்கு வந்தாவது நம்ம அத்தனை பேருக்கு ஏதாவது நடக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட நிகழ் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்தால் இங்கேயும் பெரிய ஏமாற்றம் தான் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் உடன்பிறப்பு சொல்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு பாசிட்டிவான செய்திகளை மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதான் மேடை தோறும் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியில் தேனாலும் பாலாரும் போகிறதுன்னு சொல்லி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நெகட்டிவான செய்தியை நாங்கள் கொண்டு வரதும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க. எதிர்கட்சிகள் அப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சொந்த கட்சிக்காரனையும் பேச விட மாட்டாங்க. செலவு பண்ணி சென்னைக்கு வந்து வருத்தத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. அதாவது பிற கட்சி செய்திகளை உள்கட்சி பிரச்சனையை எடுத்து பேசும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல, முதல்ல சொந்த கட்சி பிரச்சனையை தீர்த்துப்புட்டு அடுத்த கட்சி பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் முதலமைச்சரை வந்து இவரை வந்து இப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிலாம் பயன்படுத்துகிறாங்கன்னு அந்த பேட்டிகளில் நிறையா கொடுத்துருந்தாங்க. அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த போகிறதில்லை. ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அத்தனை பேருக்கும் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் நிச்சயமாக தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்த மிக முக்கியமான பல தகவல்களை பார்க்குறோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.